அமீரகத்தில் நிலவி வரும் ஏற்ற இறக்கமான வானிலைக்கு மத்தியில் தொடர் கூட்டங்களை நடத்திய தேசிய அவசரநிலை நெருக்கடி மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையமானது குளிர்காலத்தில் பெய்து வரும் மழையின் தாக்கத்தை சமாளிக்க நாடு தயாராக இருப்பதாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை உறுதிப்படுத்தி வருவதாகவும் உறுதியளித்துள்ளது. மேலும் நாட்டின் சில பகுதிகளில் இந்த வார தொடக்கத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமை முதல் செவ்வாய் வரை இடி மின்னலுடன் கூடிய மழை மற்றும் ஆலங்கட்டி மழை பெய்யும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்தகைய மாறிவரும் வானிலையை எதிர்கொள்ள அமீரக அதிகாரிகள் ஆலோசனைகளை மேற்கொண்டுள்ளார்கள். அதிக மழை பெய்யும் பகுதிகளில் பாதுகாப்பு நெறிமுறைகளை கடைபிடிக்குமாறு குடியிருப்பாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் வாகன ஓட்டிகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்படவும் நீர் வழித்தடங்கள், வெள்ளம் ஏற்படும் பாதைகள் மற்றும் நீர் நிலப்பரப்புகளை தவிர்க்கவும் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். குறிப்பாக வதந்திகளை பரப்புவதை தவிர்க்கவும் துல்லியமான தகவல் மற்றும் வழிகாட்டுதலுக்கு அதிகாரப்பூர்வ ஆதாரங்களை மட்டுமே நம்ப வேண்டும் என அதிகாரிகள் குடியிருப்பாளர்களுக்கு எச்சரித்துள்ளார்கள். இதற்கிடையில் ராசல் கைமா காவல்துறையும் சீரற்ற காலநிலையின் போது வாகன ஓட்டிகள் பாதுகாப்பாக வாகனம் ஓட்ட வேண்டும் என்றும் முக்கியமாக சாலையில் பார்வையை அதிகரிக்க வைப்பர்கள் நன்றாக வேலை செய்வதை உறுதி செய்யவும் குறைந்த பீம் ஹார்ன்களை குறைந்த பீம் ஹெட்லைட்டுகளை பயன்படுத்துமாறு ஓட்டுநர்களை எச்சரித்துள்ளார்கள். பள்ளமான பகுதிகளிலிருந்து விலகி இருக்குமாறும் வாகனத்தின் பிரேக்குகளை பரிசோதிக்குமாறும் அதிகாரிகள் வாகன ஓட்டிகளுக்கு எச்சரிக்கைகளை தற்போது விடுத்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.